திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்ற வேண்டும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ள நிலையில் அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்போவதாக தி.மு.க அரசு தெரிவித்துள்ளதை எப்படி பார்க்கிறீர்கள் என கேட்டிருந்தோம். அதற்கு பொதுமக்கள் அளித்த பதில்களை மக்களின் மனதின் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் அதை வரவேற்கிறோம். மொதல் நீதிபதியோட தீர்ப்பை வந்து தூக்கி குப்பையில் போட்டாங்க இவங்க. அதுக்கு இப்போ இவங்களுக்கு அடிச்ச செருப்படி தான் இது. சரியான இன்னும் நடக்கிற ஆளுங்கட்சிக்கு சரியான தீர்ப்பை அனைத்து மக்கள் மட்டும் இல்லை, இந்து சமுதாயமே வரவேற்கத்தக்க தீர்ப்பு இது. மேல்முறையீடு வந்து அது வந்து ஏற்பட்டது தான். கீழ்கோர்ட்டு கொடுத்த உத்தரவு தான் சொல்லும் என்னைக்கு இருந்தாலும். சுப்ரீம் கோர்ட்டு போனால் கூட கீழ்கோர்ட்டு கொடுத்த உத்தரவை பார்த்து தான் அவங்கள தீர்ப்பு பண்ண போகிறாங்க. ஆமாம், இது நம்ம இந்து சமுதாயத்துக்கு கிடைக்கிற ஒரு நியாயம் தான் கிடைக்கும் எங்கே போனாலும்.
இந்த திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீப பிரச்சனையை வந்து இந்த தமிழக அரசு தான் இவ்வளோ தூரம் விளம்பரப்படுத்தி பிரபலப்படுத்திட்டாங்க. அன்னைக்கு தீபத்துக்கு வந்து அன்னைக்கு கொடுத்த தீர்ப்பு அன்னைக்கு ஏற்றிருந்தா இந்த விஷயம் இந்த திருப்பரங்குன்றம் இந்த மதுரை மாவட்டத்தோடு அடங்கியிருக்கும். இது பார்லிமெண்ட் வரை கொண்டு போய் இதை பெரிய இஷ்யூ ஆக்கியிருக்காங்க. இந்த இந்த கார்த்திகை தீப பிரச்சனை வருஷம் வருஷம் நடக்கும். ஆனால் இந்த தடவை மக்கள் வந்து தன்னெழுச்சியாக வந்து இந்த கார்த்திகை தீபத்துக்காக உண்ணாவிரதம் இருந்து போராட்டம் நடத்தி மறுபடியும் இந்த தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆனால் இந்த தீர்ப்பு வந்து மக்களுக்கும் மக்களுடைய உணர்வையும் வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு தீர்ப்பை நீதியரசர் வழங்கியிருக்காங்க.
திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம்னு சொல்லி நீதியரசர்கள் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பை வந்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்யப்படும்னு சொல்கிறாங்க. இதை வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
அந்த சப்ஜெக்டே வேறண்ணே. ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் எலெக்ஷன் வருது, ஒரு பக்கம் மக்கள். இந்த மக்கள் ரெண்டு பக்கமும் கேட்டு ஒரு சரியான தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏற்றணும், நாங்கள் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லலை. அவங்க சாமி அவங்க கும்பிடட்டும், இவங்க இந்து கடவுள் கும்பிட்றவங்க தீபம் ஏற்றுறவங்க தீபம் ஏற்றட்டும்.
நீதிமன்றம் கொடுத்தது வந்து கரெக்டு தான். இது எப்பயும் போல் வந்து அந்த முருகனுக்கு ஏற்ற வேண்டிய விளக்கை கண்டிப்பாக உச்சியில் ஏற்றியே தான் ஆகணும். ஏன்னா இது வந்து இந்துக்களோட சமுதாய முறைப்படி வந்து அதோட கொள்கையை வந்து மாறக்கூடாதுன்னு சொல்லி கேட்குறோம். அந்த போராட்டத்தில் ஒன்றுக்கு ரெண்டு வட்டம் வந்து அங்கே தீர்ப்பு வழங்கிட்டாங்க நீதிபதி அவர்கள். அதுக்கு அந்த கொள்கை மாறாமல் எங்களுக்கு முறைப்படி எங்களுக்கு என்னவோ அதை ஏற்றியே ஆகணும். அதுதான் எங்களோட தெய்வ பற்றோட அபிப்பிராயம்.
அவங்க அப்படிதான் போவாங்க. இந்துக்கு எதிராக எப்பயும் இருக்க கட்சி அப்படிதானே போய்கிட்டே இருப்பாங்க. ஐநா சபை வரைக்கும் போவான், எலெக்ஷன் வரைக்கும் அவன் ஒன்றுமே செய்ய மாட்டான். தேர்தல் முடிஞ்ச உடனே கோர்ட்டு கட்டாயம் சொல்லிடுச்சு, வேற வழி இல்லைன்னு சொல்லி தீபத்தை ஏற்றுவானே ஒழிய அதுக்கு முன்னால் அவன் ஏற்ற மாட்டான். முஸ்லீம் ஓட்டை வாங்குறதுக்காக இந்த நாடகமெல்லாம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அஞ்சமர்வு போவேன், அப்புறம் தீர்ப்பாயத்துக்கு போவேன், ஐநா சபைக்கு கூட போவேன். தீபம் ஏற்றுவேன்னு திமுக நினைக்குதுன்னா மக்கள் முட்டாளா இருக்கான். தயவு செய்து மாற்றி ஓட்டு போடணும். இவன் சாமியும் கும்பிட விட மாட்டேன், உங்களை எதுவுமே பண்ண விட மாட்டேன். ஏன் நான் ஏன் நிலைப்பாடு இல்லை, இந்த ஊர் மொத ஒட்டுமொத்த மக்களின் நிலைப்பாடே தீபம் ஏற்றணும்னு எல்லாரும் நினைக்கிறோம். இதுல மாற்று கருத்து யாருக்கும் இருக்காது. அவங்க கூட முஸ்லீம் கூட ஏத்தனா ஏத்திட்டு போட்டோம்னா என் பக்கத்து வீட்டில் சொல்றேன், அது என்ன பத்து நிமிஷம் கால் மணி நேரம் எரிய போகுது, எரிஞ்சிட்டு போகுதுன்னு தான் சொல்றேன். இதுல இவனுக்கு எங்கன வலிக்குதுன்னா எங்களுக்கு புரியல.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.